பாரதிதாசன் என்ன பண்ணுவார்னா, எழுதுற போது படிக்கிறதுக்கு பக்கத்துல ஒரு ஆள் விளக்கம் சொல்ல இருக்கப்படாது. இப்ப நான் ஒரு பாட்டு சொல்றேன் பாருங்களேன், காதல் குற்றவாளிகள்னு ஒரு ஒரு இது எழுதியிருப்பார். குறும்படம் எடுக்கிறதுனா அது எடுக்கலாங்க, அப்படி இருக்கும். நான் இதுக்கு நான் விளக்கமே சொல்ல வேண்டியதில்லை, நான் சொல்லிட்டு வரேன், உங்களுக்கு புரியுதான்னு பாருங்க. ரொம்ப சுலபமா இருக்கும். தோட்டத்து வாசல் திறந்திருக்கும் தினம் சொர்ணம் வந்தால், கதாநாயகி அறிமுகம் பாருங்க. தோட்டத்து வாசல் திறந்திருக்கும் தினம் சொர்ணம் வந்தால் சற்று நேரம் மட்டும் வீட்டு கதைகளை பேசிடுவாள் பின்பு வீடு செல்வாள், இது வாடிக்கையாம். பாருங்க, இதுல ஏதாவது புரியாதவர் இருக்கா? தோட்டத்து வாசல் திறந்திருக்கும் தினம் சொர்ணம் வந்தால் சற்று நேரம் மட்டும் வீட்டு கதைகளை பேசிடுவாள் பின்பு வீடு செல்வாள், இது வாடிக்கையாம். சேட்டுக்கடை தனில் பட்டுக்குடி வாங்க சென்றனன் சுந்தரன் தாய் ஒரு நாள் பாட்டுக்குயில் மணி பாடி வந்தாள் பாடம் படித்திருந்தான் இளையோன். இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். தோட்டத்து வாசல் திறந்திருக்கும் தினம் சொர்ணம், சொர்ணம்னா கதாநாயகி உள்ள வந்தா கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் போவா. கதாநாயகன் பேரு சுந்தரன் வச்சுக்கோங்க. அவன் இப்போ இதுக்கு அவங்க அம்மா கடைக்கு போயிருக்கா. அப்ப அப்போ தான் ஒரு சுச்சுவேஷன் வரும். ஏன்னா காதலிக்கிறப்ப கரெக்டாக அந்த கரண்ட்டு போயிடும், மழையை பெய்யும். அந்த நேரம் தான் அவங்களுக்கு இப்போ என்னெல்லாம் யோசிச்சு வச்சுருக்காங்க பாருங்க. தண்ணியில இருந்தால் மின்சாரம் எடுக்கிறாங்க, ஆனால் மழை பெஞ்சா கரண்ட் போயிடுது. இது எப்படின்னு என்னால் கண்டுபிடிக்கவே முடியல. இருக்கட்டும். சேட்டுக்கடை தண்ணில் பட்டு துணி வாங்க சென்றனும் சுந்தரன் தாய் ஒரு நாள் பாட்டுக்குயில் மொழி பாவி வந்தாள். அந்த பேசினாலே பா குயில் மாற பாருங்க. கூடத்திலே மனப்பாடத்திலே விழி கூடி கிடக்கின்ற ஆணழகை முதல்ல அவ தான் பார்க்கிறா. கூடத்திலே மனப்பாடத்திலே, மனப்பாடம் என்ன, இப்படி நெஞ்சில் குத்தி அடிப்பாங்க, இப்படி ஒன்று சொல்லிக்கிட்டே இருப்பான். கூடத்திலே மனப்பாடத்திலே விழி கூடி கிடக்கின்ற ஆணழகை ஓடை குளிர் மலர் பார்வையிலே பாருங்க. பார்வை, மலர் பார்வை, குளிர் பார்வை, ஓடை குளிர் மலர் பார்வை எப்படி இருக்குன்னு பாருங்க. அவ பார்த்தான்னா ஓடையில ஓடுற தண்ணி எப்படி குளு குளுன்னு இருக்குமோ. ஓடை குளிர் மலர் பார்வையிலே அவள் உண்ண தலைப்படும் நேர பார்வையிலே உண்ணுதல் நினைக்கிறீங்களா? என்ன திங்கிற மாதிரி பார்க்குற அப்படி இல்லையா? ஏ முழுகிடுவான் போல் இருக்கே. சில பேர் ஹோட்டல் வாசல்ல போர்டையே நின்று பார்த்துட்டு பேசாம போயிடுவாங்க, பார்த்துருக்கீங்களா? தலைக்கறி மூளை வறுவல் ஈரல் ம் அப்படின்னு போயிடுவான், முடிஞ்சு போச்சு. கண்ணிலேயே சாப்பிட்டானா ஓடைக்குள்ளில் மலர் பார்வையிலே அவள் உண்ண தலைப்படும் நேரத்திலே. இப்ப தாங்க பிரமாதமா இருக்கு. பாடம் படித்து நிமிர்ந்த விழி, அப்படி நிமிர்ந்து பார்க்கிறான். தன்னில் பட்டு தெரித்தது மானின் விழி. அவ நிமிர்ந்து பார்த்தா. இந்த பழைய படங்கள்ல அம்பு விட்ட உடனே ரெண்டு மோதி அப்படி நிற்கும் இல்லையா? பாடம் படித்து நிமிர்ந்த விழி தன்னில் பட்டு தெரித்தது மானின் விழி. ஆடை திருத்தி நின்றால் அவள்தான். எப்பவும் திடீர்னு சில பெண்கள் என்ன செய்வாங்கன்னா, கொஞ்சம் ஆடையை சரி பண்ணாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதோ ஒரு கவனம் இருப்பு மாதிரி தெரியும். ஆடை திருத்தி நின்றால் அவள்தான், அவன் ஆயிரம் ஏடு திருப்புகின்றான். அப்புறம் படிப்பானா?
யோசிச்சு பாருங்க. அப்புறம் படிக்கவே இல்லை. இப்படி தாங்க அது ஆரம்பிக்கும். பின்னாடி முடிக்கிற போது அந்த அந்த சோகம் இருக்கு பாருங்க. அது நான் சொல்லிட்டேன்னா அப்புறம் நீங்கள் படிக்க மாட்டீங்கல்ல, அது நான் சொல்ல மாட்டேன். ஓகே, அப்படி தான் வச்சுக்கிறணும். எல்லாத்தையும் பாதியில் பாதியில் விட்டுட்டு போவேன்.